Jai Jai Sankara Harahara Sankara. ஸ்ரீ மகாபெரியவா பொற்பாதம் தொட்டு இந்த பதிவினை உங்களுக்கு பகிர்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் யாவரும் தங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத மற்றும் மறக்கக்கூடாத நாள் என்று ஒன்று உண்டு. அது என்ன நாள், அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்ப்போம். எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இது நம் நடமாடும் தெய்வம் ஸ்ரீ மகாபெரியவா ஸித்தி அடைந்த நாள். அவர் வாழ்ந்த காலம் மே மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் முதல் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் வரை ஒரு நூறு ஆண்டு காலம் நமக்காகவே வாழ்ந்து நம் நலன் ஒன்றே அவர் குறிக்கோள் என நினைத்து தன்னலம் தன் சுகம் என்று எதுவுமே பார்க்காமல் எளிமையிலும் எளிமையாக வாழ்ந்து வந்தவர் நம் மகா பெரியவா. அவர் செல்லும் இடமெல்லாம் அநேகமாக நடந்தே சென்றுள்ளார் என்பதை கேட்கும்போது நமக்கு எவ்வளவு ஆச்சரியமாக உள்ளது. அவர் அனைவரையும் சமமாக பார்த்து நேசித்து அருளாசி வழங்குவதுதான் அவர் சிறப்பு. எவ்வளவு ஏழை எளிய மனிதர் முதல் செல்வம் செல்வாக்கு நிறைந்தவர் வரை அவரை தரிசனம் செய்து பலன் அடைந்துள்ளனர் என்பதை இன்றும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். மகாபெரியவா நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததில் எண்பத்தேழு ஆண்டுகள் இறைப்பணி செய்திருக்கிறார். தன் நற்செயல்களாலும் இறைப்பணிகளாலும் பல லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இன்றும் வேதங்கள் பல இடங்களில் ஒலிக்கிறது மற்றும் வேத பண்டிதர்கள் நலமாக உள்ளார்கள் என்றால் அது நம் மகாபெரியவா போட்ட வித்து. இன்று அது ஒரு விருட்சமாக வளர்ந்துள்ளது. வேதம் வளர வேண்டும், செழித்தோங்க வேண்டும் என அரும்பாடுபட்டவர் நம் மகா பெரியவா. இன்றும் திருப்பாவை திருவெம்பாவை கோயில்களில் பாடப்படுவதற்கும் பெரிதும் காரணமாக இருந்தவர் நம் மகா பெரியவா. திருக்கோளூரி பதிகம் சொன்னால் கிரக தோஷங்கள் விலகும் என்ற பரிகாரத்தை பலருக்கு சொல்லி அதனால் பலனடைந்தவர்கள் ஏராளம் ஏராளம். அவர் இருபது அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வைகாசி அனுஷத்தில் பிறந்தார். இந்த வருடம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அவர் சித்தியடைந்த நாளும் அனுஷ நட்சத்திரமாகவே அமைந்துள்ளது சிறப்பிலும் சிறப்பு. பெரியவா சித்தியடைந்த நாளில் ஒரு அமெரிக்கருக்கு கொடுத்த தரிசனம் மற்றும் அது பற்றி கேட்கும்போது நமக்கு மெய் சிலிர்க்கிறது. அதாவது அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் கவர்னர் பேராசிரியர் திரு ராபின்சன் எனும் ஒரு அமெரிக்கர்.
அவர் கிரேக்க வேதாந்த துறையில் தேர்ச்சி பெற்றவர். அவர் சொன்னது என்னவெனில், ஒரு கயிற்றுக்கட்டில் போல இருந்தது. அதில் வயது முதிர்ந்த ஒருவர் அமர்ந்திருந்தார். ஒரே கூட்டம், எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. திடீரென ஒரு பையன் எங்களிடம் ஓடி வந்து, நீங்கள் அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கிறீர்களா என்று கேட்டான். நாங்கள் வியப்புடன் ஆமாம் என்றோம். எங்களை யாருக்கும் அங்கே தெரிய வாய்ப்பே இல்லை. அடுத்த கேள்வி எங்களை திக்குமுக்காட செய்தது. உங்களில் யார் பேராசிரியர் ராபின்சன்? அவரை மட்டும் உள்ளே அழைத்து வர உத்தரவு என்றான். உள்ளே சென்று பெரியவரை பார்த்தேன். அருகில் அமரச் சொன்னார். அன்றைய தினம் எனக்கு பெரியவர் தரிசனம் செய்து குட்பை என்று மூன்று தடவை சொல்லி கையை அசைத்துவிட்டு மறைந்தார் என அவர் நா தழுதழுக்க கூறினாராம். பெரியவா குட்பை என்று மூன்று தடவை சொன்ன அதே நாள்தான் எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அவர் சித்தியான தினம். இதை கேட்கும் நமக்கே பரவசமாகிறது. மேலும் கல்கி எனும் இதழில் வந்த ஒரு சம்பவமும் இந்த நாளில் குறிப்பிட வேண்டியது. அதாவது, பட்டு சாஸ்திரிகள் என்பவர் பெரியவாளை தரிசனம் செய்ய எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் தேதி சென்று இருக்கிறார். அவருக்கு தரிசனம் தந்த மகா பெரியவா, எல்லாரும் சேமமா இருங்கோ, எல்லாரும் சேமமா இருங்கோ என ரெண்டு தடவை சொல்லியுள்ளார். பின்னர்தான் அந்த பட்டு சாஸ்திரிகளுக்கு தெரிய வந்துள்ளது, இதுதான் அவர் கடைசியாக பேசிய வார்த்தைகள் என்று. இதை கேள்விப்பட்டதும் சொல்வது அறியாது திகைத்து போனாராம் பட்டு சாஸ்திரிகள். மகா பெரியவா சித்தியாகும் சமயம் கூட இந்த லோகத்தில் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து எல்லாரும் சேமமா இருங்கோன்னு ரெண்டு தடவை தன் கடைசி ஆசீர்வாதமாக சொல்லி சித்தி அடைந்துள்ளார். இன்று நாம் அனைவரும் நலமாக வாழ, பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர, வாழ்க்கையில் உயர்நிலையை அடைய, புத்திர பாக்கியம் பெற, கல்யாணம் கைகூட என்று அவர் சொல்லாத பரிகாரமே இல்லை. அனைத்து விதமான பிரச்சனைகளுடன் தன்னை அணுகும் பக்தர்கள் வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்றி வைத்தவர் நம் மகா பெரியவா. இந்த பதிவை கேட்கும் அனைவரும் வரும் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அனுஷம் நட்சத்திர நாளில், அதாவது மகா பெரியவாளின் ஆராதனை நாளில் அன்று நாள் முழுவதும் மகா பெரியவா நினைவுடன் இருக்க வேண்டும். அன்று பெரியவா படத்தை நம் இல்லத்தில் வைத்து ஒரு விளக்கேற்றி வைத்து அவர் முன் அமர்ந்து நம்மால் முடிந்த அளவு ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா என்று ஜபித்து அவரை ஆராதனை செய்ய பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மகா பெரியவா அருளாசி கிடைக்க வேண்டுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.